பாடலும் வரலாறும் பாகம் 2. காரிருளில் என் நேச தீபமே, பாமாலை 323. Lead kindly light. பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்திலும், இரவில் அவர்களுக்கு முன் வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். யாத்திராகமம் 13ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். சில ஆண்டுகளுக்கு முன் அமெரிக்காவில் சிகாகோ நகரில் நடந்த மத ஆராய்ச்சி மாநாட்டில் பார்லிமெண்ட் ஆஃப் ரிலீஜியன்ஸ் எல்லா மதத்தினரும் பாடக்கூடிய ஒரு பாடலை தெரிந்தெடுக்க முயன்று கடைசியில் காரிருளில் என் நேச தீபமே என்னும் பாடலை தெரிந்தெடுத்து ஒவ்வொரு நாளில் ஆரம்பத்திலும் அதை பாடி வந்தனர். இப்பாடலை எழுதியவர் ஜான் ஹென்றி நியூமன் என்னும் ஆங்கிலிக்கன் திருச்சபையை சேர்ந்த பாதிரியார். அவர் 1801ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி லண்டன் மாநகரில் ஒரு தனவந்தரான வங்கி முதலாளியின் புதல்வராக பிறந்தார். அவரது பெற்றோர் அவரை சட்டப்படிப்புக்கு அனுப்ப விரும்பினர். ஆனால் அவரோ ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த திருத்துவ கல்லூரியில் குருத்துவ ஊழியத்திற்காக பயின்று 1824ஆம் ஆண்டு தூய கிளமெண்ட் ஆலயத்தின் குருவாக அபிஷேகம் பெற்றார்.
என் இஷ்டப்படியே நடந்தேன்.
சில ஆண்டுகளுக்கு பின் 1828ஆம் ஆண்டு தூய கிளமெண்ட் ஆலயத்தின் தலைமை குருவாக விகார் ஆக நியமனம் பெற்றார்.
ஐயோ, முன் நாட்கள் முழுவதிலும்
ஆரம்பத்தில் அவர் ஆங்கிலிக்கன் சபையை சேர்ந்திருந்தாலும் காலக்கிரமத்தில் ரோம சபையில் விருப்பமுடையவராக காணப்பட்டார்.
தேவனுடைய ஒத்தாசை தேடவில்லை.
1841இல் ஆங்கில திருச்சபையை குறித்த ஒரு வெளியீட்டை அவர் பிரசுரிக்கவே அதை குறித்து கடுமையான அபிப்பிராய பேதம் உண்டானதால் தமது பதவியை ராஜினாமா செய்துவிட்டார்.
இப்பொழுதோ என்னை நடத்துமே. உல்லாசம்
பின்னர் 1845இல் அவர் ரோமன் கத்தோலிக்க சபையை சேர்ந்து 1879இல் கார்டினல் என்னும் உயர் பதவியையும் பெற்றுவிட்டார்.
நாடினேன். திகிலின் நேரத்திலும் கூட தீங்குதான் நான் கொண்டேன். அன்பாக என்னை மன்னித்தருளும்.
1833ஆம் ஆண்டு நியூமன் இத்தாலி நாட்டுக்கு சென்று அங்கு நோய்வாய்ப்பட்டு சுகமடைந்த பின் இங்கிலாந்துக்கு திரும்ப உத்தேசித்து ஆரஞ்சு பழங்களை ஏற்றிச் சென்ற ஒரு பாய்மர கப்பலில் பிரயாணமானார். சரியான திசையில் காற்று வீசாததால் மத்திய தரைக்கடலில் கார்சிகா சார்டினியா தீவுகளுக்கிடையில் உள்ள போனிபேசியோ ஜலசந்தியில் ஒரு வாரம் கப்பலில் காத்திருக்க நேரிட்டது.
இவ் நாட்களில் அவர் ஆங்கில கவிகள் எழுதுவதில் கழித்தார். இவ்விதமாக 1833ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 16ஆம் தேதி எழுதப்பட்ட 3 கவிகளே உலகமெங்கும் பாடப்பட்டு வருகிற காரிருளில் என் நேச தீபமே என்னும் பாடலாக திகழ்கின்றது. ஆங்கில சபையை விட்டு ரோம சபையை சேரும் முன் அவருக்கு இருந்த மனப்போராட்டத்தின் போது இதை எழுதியாக பலர் கருதுகின்றனர். ஆனால் இது தவறு. ஏனெனில் இப்பாடலை எழுதிய 12 ஆண்டுகளுக்கு பின்னரே அவர் சபை மாறினார். அவர் நேசித்து வந்த திருச்சபையை குறித்து அவருக்கு இருந்த மன வருத்தமும் தன் சுய தேசத்தையும் தான் இனத்தவரையும் சேர வேண்டும் என்ற ஆவலும் அவர் நோய்வாய்ப்பட்டிருந்த காலத்தில் அவருக்கு இருந்த வேதனையும் பலவீனமுமே இப்பாடலை எழுதுவதற்கு தன்னை தூண்டிய காரணங்கள் என அவரே கூறியுள்ளார். தான் ஓர் ஊழியம் செய்ய வேண்டியவர் என்று நம்பினார். ஆனால் அவ்வூழியத்தை எங்கே, எவ்விதம், எப்படி செய்வது என்று தெரியாமல் தெய்வ நடத்துதலுக்காக இந்த ஜெப பாடலை எழுதினார். இரவில் தீபஸ்தம்பமும் பகலில் மேகஸ்தம்பமும் இஸ்ரவேலரை வாக்கு பண்ணப்பட்ட நாட்டுக்கு வழி நடத்தியதை அவர் எண்ணியிருந்திருக்கலாம். இப்பாடலின் கடைசி வரியில் மறைந்து போன நேசரை, ஏஞ்சல் ஃபேசஸ் என்பதை குறித்து பலவிதமான அபிப்பிராயங்கள் நிலவுகின்றன. ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஆரம்பத்தில் பிரகாசித்த விசுவாசம், நம்பிக்கை முதலிய ஒளிக்கதிர்கள் பின்னால் மங்கி தூரமாக சென்றதை குறிக்கும் என்பார் சிலர். ரட்சிப்பின் பிள்ளைகளுக்கு பயன்படுமாறு கடவுள் அனுப்பும் வழிகாட்டிகளை குறிக்கும் என்பார் சிலர். இன்னும் சிலர் பூலோக வாழ்க்கையில் நம்மோடு இருந்து நமக்கு முன்னால் சென்ற சிநேகிதரை குறிக்கும் என்பார். இப்பாடலை எழுதி சுமார் 50 ஆண்டுகளுக்கு பின் இதை எழுதிய கார்டினல் நியூமனை கேட்டபோது, எதை மனதில் கொண்டு எழுதினேன் என்று எனக்கு ஞாபகமில்லை என கூறிவிட்டார். ஆகையால் இது மறைபொருளாகவே இருக்கிறது. ஆயினும் இப்பாடல் உலக பிரகாரமாகவும் ஆத்ம பிரகாரமாகவும் மனம் அலசடிப்பட்டு கொண்டிருக்கும் வேளைகளில் கிறிஸ்தவர்களுக்கும் இதர மதத்தினர் பலருக்கும் ஆறுதலும் நம்பிக்கையும் அளிக்கும் ஒரு பாடல் என ஐயமின்றி கூறலாம். கார்டினல் நியூமன் 1890ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி பர்மிங்ஹாம் நகரில் தமது 90ஆம் வயதில் காலமானார். பாடல் தந்த ஆண்டவருக்கு நன்றிகளை செலுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.